நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
சேலம் மாவட்டம் ஓமலூரில் உள்ள புறநகர் மாவட்டம் காட்சி அலுவலகத்தில் நேற்று செய்தியாளர்களுக்கு இபிஎஸ் பேட்டி அளித்தார்.
நிதி அமைச்சர் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பொருளாதார நிதி மேலாண்மை குறித்து அடிப்படை புரிதல் இல்லை என்ற குற்றச்சாட்டை தெரிவித்திருக்கின்றார். நான் ஏற்கனவே சட்டமன்றத்தில் மாண்புமிகு ஆளுநர் உரையின் மீது பேசுகின்ற பொழுது தெளிவாக தமிழகத்துடைய நிதி நிலையை குறிப்பிட்டேன். அப்பொழுது அதற்கு தகுந்த விளக்கம் அளிக்காமல் நேற்றைய தினம் ஒரு மலுப்பலான பதிலை அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது எங்கள் மீது, அதிமுக அரசு மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டு சொன்னார். அதிமுக அரசாங்கம் வருடா வருடம் கடன் வாங்கி தமிழ்நாட்டு மக்களை கடனால் வைத்துவிட்டது என்று மிகப்பெரிய குற்றச்சாட்டை தெரிவித்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் நிதி மேலாண்மை சரி செய்யப்படும், அதற்காக நிபுணர் குழு அமைக்கப்படும் என்றெல்லாம் தெரிவித்து ஆட்சிக்கு வந்த பிறகு நிபுணர் குழுவும் அமைத்தார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டு காலத்தில் சுமார் 3,53,000 கோடி கடன் பெற்றிருக்கின்றார்கள். அந்த நிபுணர் குழுவுடைய நோக்கம் நிதி மேலாண்மை சரி செய்ய வேண்டும் என்பதுதான். அதற்கு மாறாக ஒவ்வொரு ஆண்டும் ஆட்சி பொறுப்பேற்றது கடன் வாங்கி இந்தியாவிலேயே அதிக கடன் பெற்ற மாநிலம் தமிழ்நாடு என்ற சாதனையை ஸ்டாலின் அரசாங்கம் சாதித்திருக்கின்றது. வேற எந்த சாதனையும் இல்லை, கடன் வாங்குவதில் சாதனை படைச்சிருக்கிறாங்க. 1068 கோடி மூலதன செலவு. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா 24-25 47,681 கோடி, கிட்டத்தட்ட 14,000 கோடி தான் அதிகரிச்சிருக்குது மூலதன செலவு. அதிமுக ஆட்சியை விட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில வெறும் 14,000 கோடி தான் அதிகரிச்சிருக்குது. ஆக வருவாய் உயர்வு 1,10,894.
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அதிமுக ஆட்சியை விட 1,10,894 கோடி வந்திருக்குது. மூலதன செலவு அதிகரிச்சிருக்கும். ஆனா மூலதன செலவு அதிகரிக்கல, வெறும் 14,000 கோடி தான் அதிகரிச்சு. இதற்கு மேல 3,53,392 கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. 3,53,392 கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. அதனாலதான் நான் கேட்டேன், 86,064 கோடி அதிகமாக வருவாய் வந்தது. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2020-21 ஆட்சியில் கிடைக்கப்பட்ட வருவாயை விட 2024-25 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கிடைக்கப்பட்ட வருவாய் அதிகரிப்பு 86,064 கோடி. அதோடு மைய அரசின் வரி பகிர்வு 2021 நமக்கு கிடைக்கப்பட்டது அதிமுக ஆட்சியில் 24,925 கோடி. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில 24-25 மைய அரசின் வரி பகிர்வு 49,855 கோடி. இதுல 24,830 கோடி அதிகமாக இருக்கு. அதாவது 100% கிடைச்சிருக்கு. ஆக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து 4 ஆண்டு காலத்துல 2020-21 அதிமுக ஆட்சியில, 2024-25 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இதையெல்லாம் பார்க்கின்ற போது 1,10,894 கோடி, 1,10,894 கோடி அதிகமாக வருமானம் வந்திருக்கு. இவ்வளவு அதிகமாக வருமானம் வந்தும் கூட மூலதன செலவு பார்க்கின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நீங்க பார்த்தீங்கன்னா அதே போல இன்றைக்கு மின்துறை மின்சாரத்துறை அமைச்சர் சொல்றாரு, செந்தில் பாலாஜி சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி அமைதிப்படை பழனிசாமி சொல்றாரு, அமைதிப்படை அமாவாசைங்கிறார். அவருக்கு கரெக்டா பொருத்தமான பாலாஜி அவர்களுக்கு பொருத்தமான பேரை அவரே தேடிக்கிட்டார். 5 கட்சிக்கு கட்சி மாறியவர் தான் இந்த செந்தில் பாலாஜி. ஒரு கட்சி இல்லை, 5 கட்சிக்கு போய் இப்ப திமுக வந்திருக்கிறாரு. அடுத்து எந்த கட்சிக்கு போவாருன்னு தெரியல. ஒரே 5 ஆண்டுல 2 கட்சி சின்னத்துல நின்று ஒரே வேட்பாளர், ஒரே 5 ஆண்டுல 2 முறை 2 ரெட்டாலையில் நின்றார், திமுக நின்றார். அப்படி பெருமைக்குரிய மனிதர் தான் பேசியிருக்காரு. இதே செந்தில் பாலாஜி மறந்து பேசுவார் என்று கருதுகிறேன். மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது, ஒரு அமைச்சராக இருந்த பொழுது சட்டமன்றத்தில் மறைந்த திமுக தலைவர் திரு கருணாநிதி பற்றியும் அந்த கட்சியை பற்றியும் அந்த கட்சியில் இருக்கிற முக்கிய நிர்வாகிகளை பற்றி என்னென்னலாம் சட்டமன்றத்தில் பேசுகிறார் என்று சபை குறிப்பில் இருக்கிறதை நீக்கவே முடியாது. அது மறந்து பேசிட்டு இருக்காரு.
இன்னொரு மந்திரி திரு சேகர் பாபு அவர்கள், அவரும் பேசிட்டு இருக்காரு, அமாவாசை பத்தி பேசிட்டு இருக்காரு. நான் சொல்றது உண்மைதானே? மாசம் மாசம் அமாவாசை வரும், ஒவ்வொரு மாசம் கழிய கழிய திமுக ஆட்சி காலம் கழிஞ்சிட்டே போகுது. என்ற தவறுகளை சுட்டிக்காட்டுறது அதுதான் ஒரு பிரதான எதிர்கட்சியினுடைய கடமை. எல்லா எதிர்கட்சிக்கும் அதுதான். ஆளுங்கட்சி தவிர்த்து மற்ற எல்லாமே எதிர்கட்சி தான். ஆளுங்கட்சி தவிர்த்து மற்ற எல்லாமே எதிர்கட்சி தான். மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது மக்களுடைய பிரச்சனையை அரசுடைய கவனத்தில் கொண்டு சென்று அதை பிரச்சனை தீர்ப்பு தான் எதிர்கட்சி.